வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் மெயினான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் மெயினான ஏரியா, அதாவது பார்த்திங்கன்னா ANNALAGARAM, உமன்ஸ் காலேஜு ANNALAGARAM, அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மெயின் ஏரியாவில் உள்ள வீடு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இது வந்து புது வீடுங்க, கட்டி இப்போ ஃபஸ்ட் டைமாக யார் வராங்களோ அவங்க தான் குடி போகிறாங்க. இது புது வீடு. மெட்டல் கேட்டில் ஃப்ரண்ட்லேயே வந்து கேட் வச்சுருக்காங்க. நிலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கஜலட்சுமியோட அழகாக இருக்குங்க. இதாங்க மெயின் ஹாலு. ஹாலை ரெண்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் டைனிங் ஹாலாகவும் இந்த பக்கம் ஹாலாகவும் க கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டபுள் பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம். ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. நல்ல வென்டிலேஷனோட பக்கத்தில் ஜன்னல் இருக்குது. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் ஏரியா சூப்பராக பக்காவாக கரெக்டாக டிசைன் பண்ணி full and full wall tiles, floor tiles எல்லாம் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியாவை பார்த்தீங்கன்னா டபுள் டோர் வந்துடுது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோஸ் பாயிண்ட் வந்துடுது. இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் ஸ்லாப் இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு பக்காவாக இருக்குது. வாங்க அடுத்தது பெட்ரூமை பார்த்துருவோம். வாடகை வந்து பதினோரு ரூபா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. நெகோஷியல் தான். மெயினான ஏரியாவில் இருக்குது. இந்தமாரி லொக்கேஷன் கிடைக்கவே கிடைக்காது. அந்த என்ட்ரன்ஸில் மேலே உள்ளது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு உள்ளது. இது வந்து மாஸ் பெட்ரூம்ங்க. இதில் A C point available, plus cupboard ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் இருக்குங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூம் வந்து நல்லா நீட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் ரெண்டு அட்டாச்சு பாத்ரூம். அதுவும் இல்லாமல் காமன் பாத்ரூம் தனியாகவும் லெட்ரின் தனியாகவும் இருக்குது. பாருங்கள், வெஸ்டர்னு பக்காவாக கிளியராக எக்ஸஸ்லாம் வச்சு பக்காவாக இருக்குங்க. அடுத்த ஒரு பெட்ரூமை பார்த்துருவோம். புது வீடு, வாடகை ரொம்ப கம்மி தான். பதினோரு ரூபா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு. மெயினான ஏரியாவில் இருக்குது. கும்பகோணம் ANNALAGARAM. இது மாஸ்டர் பெட்ரூம். இந்த பக்கம் ஒரு விண்டோவும் அந்த பக்கம் ஒரு விண்டோவும் வந்துடுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த பக்கம் வந்து அட்டாச்சு பாத்ரூம். மொத்தம் ரெண்டு அட்டாச்சு பார்த்துட்டோம். இது நல்ல பெரிய பாத்ரூம், ரெண்டுமே வெஸ்டர்னு.
நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. யாருக்கெல்லாம் வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனேக்கு உடனே புக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஸ்பேசியஸான ஏரியா. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இது வந்து பாத்திங்க்கு வந்துடுது. அடுத்தது லெட்டின் தனியாக வந்துடுதுங்க. மொத்தம் நா நாலு டாய்லெட் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொடுங்க. வர வந்து பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே டோக்கன் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.